வணக்கம் எல்லோருக்கும். வாழ்க்கை வாழ்ந்து கொண்டே போகின்ற ஒரு அற்புதமான ஒரு அனுபவம் மிக்க ஒரு சூழல். இப்படி வாழ்ந்து விடலாம், அப்படி வாழ்ந்து விடலாம் அப்படின்ற சொல்லுகின்ற நேரம் கூட போய்கொண்டே தான் இருக்கும். நீ வாழ்ந்து முடிப்பதற்குள் உன் ஆயுள் போதாது. நம் வாழ்க்கை எதை நோக்கி பயணப்படுகிறதோ அதை நோக்கி நீ பயணப்பட வேண்டும். நீ வாழ்க்கையை நோக்கி பயணப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. வாழ்க்கை எதை நோக்கி பயணப்படுகிறதோ அதன் நோக்கி நீரோடை போல நாமளும் பயணம் செய்தால் மட்டும்தான் அந்த வாழ்க்கை நம்மளால் வாழ முடியும். ஒரு கற்பனை யுகத்தில் நாம் மிகப்பெரிய ராஜாவாகவும் மிகப்பெரிய பணக்காரனாகவும் மிகப்பெரிய வல்லமை மிக்க பொருந்திய ஒரு ஆளாகவும் வாழ்ந்து விடுவோம் அப்படின்ற ஒரு கற்பனை கோட்டைக்குள் வாழும்போது நம்முடைய வாழ்க்கை மிக மிக கற்பனைக்கு அப்பாற்பட்டு கீழ் நோக்கி தள்ளப்படுகிறது. சூரியன் காலையில் உதிக்கும், மாலையில் மறையும், அது இயல்பான ஒரு விஷயம். அதே போல தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையும் காலை முதல் மாலை வரை இரவும் உறங்குவதற்கு முன்பாக நாம் வாழுகின்ற யதார்த்தமான இயல்பான வாழ்க்கை எதுவோ அதுதான் நம்முடைய வாழ்க்கையுடைய நிம்மதியை தருமே தவிர, கற்பனை கோட்டைக்குள் வாழ்ந்து கொண்டிருந்தால் எப்பொழுதும் அந்த கோட்டைகளுக்கு நாம் கட்டி முடிக்கப்படாமல் வெறுமனையாகவே விட்டு விடுவோம். அதனால் தூங்கி எழுந்து நமக்கான வாழ்க்கையை இந்த இறைவன் கொடுத்திருக்கிறான், இந்த இயற்கை கொடுத்திருக்கிறது அப்படின்ற ஒரு நம்பிக்கை, அதுதான் நம்பிக்கை, வேறு எதுவுமே கிடையாது. அப்படியேப்பட்ட வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நமக்காக கொடுக்கப்பட்ட அந்த நேரத்தை எந்த அளவுக்கு நம்ம விஷயங்களை எந்த அளவுக்கு நம்மளுடைய செயல்கள்லையும் நம்மளுடைய காரியங்கள்லையும் வந்து நம்ம செலவு செய்கிறோமோ அதுதான் நாம. கற்பனை கோட்டைக்குள்ளே இருந்து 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 அதை செய்து விடலாம், இதை செய்து விடலாம், இப்படி வாழ்ந்து விடலாம், அப்படி வாழ்ந்து விடலாம் அப்படின்னு நினச்சி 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 அந்த காலம்தான் விரயம் செய்கிறோமே ஒழிய நம்ம வாழ்கிற வாழ்க்கை ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அதனால் ஒவ்வொரு கணமும் நமக்கானது, ஒவ்வொரு நிமிடங்களும் மிகப்பெரிய ஒரு அமிர்தம் போன்றது, உயிர் போன்றது. அப்படியேப்பட்ட அந்த நேரத்தை நாம் விரயம் செய்தால் நாம் அந்த நேரத்தை எதனோடு ஒப்பிட முடியும்னா, நேரம் என்பது, காலம் என்பது நம்முடைய உயிர் போன்றது. அப்போ ஒவ்வொரு நொடியும் செலவு செய்ய செலவு செய்ய நம்முடைய வாழ்நாள் குறைந்து கொண்டே போகிறது. அப்போ வாழ்நாள் குறைந்து கொண்டே போகும் பொழுது காலம் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த காலத்தை வந்து நம்ம செலவு செய்ய செலவு செய்ய அந்த செலவில் ஒரு அர்த்தமுள்ளதாக இருந்திருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து பாதி நாள் இறப்பை இறந்து விட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும் ஒழிய அந்த வாழ்ந்து விட்டோம் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ ஒவ்வொரு நிமிடமும் ரொம்ப முக்கியம். அப்போ இருக்கின்ற பொழுதை என்ன நம்மளால் செய்ய முடியுமோ அந்த வேலைகளில் கவனம் செலுத்தணும். படிப்பதாக இருந்தால் மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். இன்று நாளை நாளை மறுநாள் இன்னொரு 10 நாள் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம படித்தோம்னா, படிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா ஒரு காலமும் அந்த விஷயத்தை செய்ய முடியாது. ஒரு குடும்பத் தலைவன் இன்றைக்கி வேலைக்கு போயிடலாம், நாளைக்கு போயிடலாம், கொஞ்சம் மலைப்பாக இருக்குது, கொஞ்சம் ஓய்வு இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டு வாழ்க்கையை கடத்திக்கிட்டு போனோம்னா அதில் பாதி நாள் நம்முடைய வாழ்க்கையை இழந்துடுறோம். அப்போ ஒவ்வொருத்தரும் இந்த உலகத்தில் உள்ள அனைவருமே நம்மளுடைய வாழ்க்கையை மிக சிறப்பான முறையில் மகிழ்ச்சியான முறையில் நம்ம வாழணும் அப்படின்னா அந்த காலத்தையும் நேரத்தையும் ஒவ்வொரு நிகழ்வையும் நாம் அனுபவித்து கொண்டே வாழ்ந்தால் மட்டும்தான் அது வாழ்க்கை. அப்பொழுது வாழ்ந்து விடுவோம், எல்லாம் கைகூடி சேர்ந்து வரும் பொழுது நிம்மதியாக இருந்து விடுவோம் அப்படிங்கிறதெல்லாம் கற்பனை கோட்டை தான். கற்பனைக்குள் எதை வேண்டுமானாலும் புகுத்தலாம், ஆனால் நம்மை கற்பனைக்குள் புகுத்த முடியாது. அதனால் ஒவ்வொரு நாளும் சிறந்த நாள் தான். ஒவ்வொரு செயலும் சிறந்த செயலாக செய்து வாழ்க்கையை நம்ம மிகப்பெரிய ஒரு அனுபவ சுவடாக நாம் இந்த உலகத்துக்கு கொடுத்து விட்டு போகணும். அப்படி போனால் மட்டும்தான் நாம் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து விட்டு இறப்புக்கு தயாராகிறோம்ன்ற ஒரு நல்ல செய்தியை நம்ம இங்கே சொல்கிறோம். அதனால் ஒவ்வொரு நாளும் உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் மன அமைதியோடும் எல்லா காரியங்களும் செய்யுங்க. பதற்றமோ பயமோ நமக்கு கிடைக்கல அப்படின்ற அந்த உணர்வோடு எப்பொழுதும் அந்த காலத்தை தள்ளாதீங்க. வாழ்க்கை மிக சொற்பந்தான். அப்படியேப்பட்ட ஒரு சொற்பமான ஒரு வாழ்க்கையில் அழகாக அமைதியாக நிம்மதியாக வாழ்வதற்கு பல பேருக்கு தெரியவில்லை. தெரியாதவர்களுக்கு இந்த பதிவு ஒரு பாடமாக இருக்கட்டும். எப்பொழுதும் நிம்மதியை தேடி ஓடிக்கொண்டே இருக்க முடியாது. இருக்கின்ற செயலில் நிம்மதியை தேடுங்கள். வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.